السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 சஃபர் மாதம் 19ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் இப்னு அப்துர் ரஹ்மான் அல் புஐஜான் அவர்கள் சோதிடம், குறிபார்த்தல் இவைகளை பற்றிய எச்சரிக்கையின் என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இதுதான் வேதம் கொடுக்கப்பட்ட முன்னோர்களுக்கும் இறுதி வரைக்கும் கொடுக்கப்பட்ட வசியத்தாக இருக்கின்றது. எனவே எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, என்னை படைத்த அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய மிக பெரிய அருள்களில் ஒன்றுதான் அறிவு, புத்தி ஞானத்தை கொடுப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் இந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல வழிமுறைகளை, பல வழிவகைகளை வாரி வழங்கி இருக்கின்றான். அவர்களுக்கு எனவே உரிய விளக்கத்தையும் புத்தியையும் அல்லாஹ் கொடையாக கொடுத்திருக்கின்றான். இந்த அறிவை தேட வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் நம்மை வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கின்ற போது கிடைத்த முதலாவது வசனமே ஓதுவீராக, படிப்பீராக என்ற வசனம் தான் இறங்கியது நமக்கு தெரியும். அல் குர்ஆன் கூறுகின்றது, இக்ரா, ஓதுவீராக, வரப்புகல் அக்ரம், உங்களது ரப் சங்கையானவனாக இருக்கின்றான். அவன் எழுதுகோலை கொண்டு எழுதுவதற்கு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். நீங்கள் அறியாத பல விடயங்களை மனிதர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இவ்வாறு அறிவு கொடுக்கப்பட்ட மனிதன், புத்தி கொடுக்கப்பட்ட மனிதன், விளக்கங்களை கொடுக்கப்பட்ட மனிதனை உலகத்திலே பிரதிநிதியாக அல்லாஹ் தெரிவு செய்ததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களான வானவர்களிடம் கூறுகின்றான். وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களிடத்திலே கூறுகின்றான், உலகத்திலே நான் பிரதிநிதியாக மனிதனை ஆக்கப் போகின்றேன் என்று கூறிய போது வானவர்கள் கூறுகின்றார்கள், உலகத்திலே விஷமத்தனங்களை ஏற்படுத்தக்கூடிய, இரத்தங்களை சிந்தக்கூடிய மனிதனையா நீ பிரதிநிதியாக ஏற்படுத்தப் போகின்றாய்? நாமோ உன்னை துதிக்கின்றோம், பரிசுத்தமான உனது விடயங்களை கொண்டு போற்றுகின்றோம் என்று கூறிய போது அல்லாஹ் கூறுகின்றான், கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவைகளை நான் அறிந்தவனாக இருக்கின்றேன் என்று அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் பதிலளிக்கின்றான். அதே போன்று இந்த அறிவு உடையவர்கள், அதே போன்று விசுவாசிகள், இறை விசுவாசிகள், இவர்களுடைய அந்தஸ்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான், அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் அதே போன்று இறை விசுவாசிகளுடைய அந்தஸ்துக்கள் எல்லாம் அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான் என்று இந்த அறிவுடைய மகிமையை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதர் பிறக்கின்ற போது எதையும் அறியாத ஒரு மனிதனாக பிறக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, ஒன்றையும் அறியாதவர்களாக நீங்கள் இருந்த நிலையிலே உங்களது தாய்மார்களுடைய வயிற்றிலிருந்து நாம் உங்களை வெளிப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கருவறையிலிருந்து மனிதனை உலகத்துக்கு வெளியாக்கி அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு, விளக்கம், ஞானம் எல்லாவற்றையும் மட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு கொடுத்த அந்த அறிவுடைய எல்லை ஒரு மட்டிடப்பட்டதாக இருக்கின்றது. அதனை பற்றி கூறுகின்ற போது, வெகு சொற்பமே தவிர அறிவில் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை, கொடுக்கப்பட்ட அறிவுகள் மிகவும் சொற்பமாகவே இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். இவ்வாறு அறிவை சொற்பமாக கொடுத்துவிட்டு தன்னகத்தே அறிவு அனைத்தையும் அவன் சேமித்து வைத்திருக்கின்றான். காரணம், அதில் ஒரு ஞானம் இருக்கின்றது, அதில் ஒரு நுட்பம் இருக்கின்றது, அதில் ஒரு விசேட தன்மைகள் இருக்கின்றது. அவ்வாறு அந்த மறைக்கப்பட்ட விடயங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைமுகமான அந்த களஞ்சிய சாலையுடைய திறவுகோள்கள், அதனுடைய ரகசியங்கள் எல்லாம் அல்லாஹ் மாத்திரமே அறிந்தவனாக இருக்கின்றான், வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இவ்வாறு மறைமுகமாக களஞ்சியப்படுத்தப்பட்ட சேமித்து வைக்கப்பட்டுள்ள ரகசியங்கள் அல்லாஹுக்கு மாத்திரமே தெரிந்த விடயங்கள் 5 இருக்கின்றன. அதில் முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அதாவது ஒரு தாயுடைய கற்பறையிலே கற்பம் தரித்ததிலிருந்து என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்பதை பற்றிய முழுமையான அறிவு அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கின்றது. நாளை எமக்கு என்ன நடக்கப் போகின்றது என்ற அறிவும் அல்லாஹுக்கு மாத்திரமே தெரியும். மழை எப்போது பெய்யும் என்ற அறிவும் அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமானதாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஆத்மாவும் எந்த பூமியில் தனது உயிரை மாய்க்கப் போகின்றன, எந்த இடத்திலே மரணிக்கப் போகின்றான் என்ற செய்தியும் அல்லாஹுக்கு மாத்திரமே தெரிந்த விடயமாக இருக்கின்றது.
ஐந்தாவதாக, மறுமை நாள் எப்போது வரும், இந்த யுக முடிவு நாளுடைய முற்றுப்புள்ளி எப்போது என்ற விடயமும் அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமான விடயங்களாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைமுகமான விடயங்களை அறிந்தவனாக இருக்கின்றான். அவன் கடலிலும் தரையிலும் அதே போன்று ஒரு மரத்திலிருந்து ஒரு காய்ந்த இலை விழுவதானாலும் கூட அல்லாஹ்வுடைய அறிவுக்குட்பட்ட முறையிலே தான் இருக்கும். பூமியிலே ஆழமான பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய வித்துக்கள், அதே போன்று பூமியுடைய ஈரத்தன்மைகள், அதே போன்று காய்ந்த தன்மைகள், இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய வீட்டிலே எழுதப்பட்ட தெளிவான விடயங்களாக இருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் இந்த அறிவு ஞானத்தை விளக்கத்தை மட்டிட்டு அவைகளை மறைத்து வைத்திருக்கிறான் என்றால் அதிலும் நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய நடைமுறைகளில் ஒன்றுதான் கொடுக்கப்பட்ட அறிவு என்பது மட்டிடப்பட்டது, மிகவும் குறுகியது, சொற்பமானது. எந்த அளவுக்கு என்றால் தான் விரும்பக்கூடிய மிகவும் தனது விருப்பத்துக்குரிய அடியார்களுக்கு கூட அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்க மாட்டான். எந்த நபிக்கும் அதனை சொல்ல மாட்டான். எந்த மலக்குமார்களும் கூட அதனை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் கூறுகின்றான், வானங்கள் பூமிகளிலே மறைந்திருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே இந்த மறைமுகமான அறிவு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகின்ற போது, அனைத்து கர்மங்களையும் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுங்கள், அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுங்கள், மறைமுகமான எந்த அறிவும் எனக்கு தெரியாது, அனைத்து விதமான விடயங்களும் அல்லாஹ் ஏதாவது ஒன்றை அறிவித்துக் கொடுத்திருந்தால் மாத்திரம் அந்த அறிவு மாத்திரம்தான் எனக்கு தெரியும் என்று கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். குர்ஆனிலே கூறுகின்ற போது, நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் நாடியதை தவிர எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு பிரயோஜனங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கோ அல்லது தீங்கிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கோ எனக்கு எந்த சக்தியும் இல்லை. அவ்வாறு இருந்திருக்கும் என்றால் நான் அதிகமான நல்லவைகளை தேடிக்கொள்வேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதனுடைய ஆத்மாவை பொறுத்தவரையிலே, மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்தவரையிலே எவைகளெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கின்றதோ, எவைகளெல்லாம் மறைமுகமாக இருக்கின்றதோ அவைகளை தெரிந்து கொள்ள வேண்டும், அவைகளை துருவி ஆராய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொண்ட நிலையிலே தான் மனிதனுடைய உள்ளம் இருக்கின்றது. இதற்கு ஏற்றால் போல்தான் ஷைத்தான் இந்த மறைமுகமான அறிவு எனக்கு தெரியும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்து மனிதர்களுக்கு மத்தியிலே மிகவும் குழப்பங்களையும் பித்தலாட்டங்களையும் ஏற்படுகின்றான். யாரெல்லாம் பொய் சொல்லக்கூடியவர்களாக ஷைத்தானுடைய நண்பர்களாக இருக்கின்றார்களோ சாஸ்திரம் சொல்லக்கூடியவர்கள், குறி பார்க்கக்கூடியவர்கள், சூனியம் செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் அறியாத பல இட்டுக்கட்டுக்களை, பொய்களை செய்கின்றார்கள். அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுகின்றார்கள். இவர்களெல்லாம் ஷைத்தானுடைய நண்பர்களாக, தோழர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், எனது ரப் உங்கள் மீது தடுத்திருப்பதெல்லாம் வெளிப்படையான உள்ரங்கமான மானக்கேடான விடயங்களை எல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். பாவ காரியங்களை தடுத்திருக்கின்றான். உரிமையின்றி பிறர் மீது அத்துமீறுவதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். எவ்வித ஆதாரமும் இல்லாமல் அல்லாஹ் மீது இணை வைப்பதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். நாம் அறியாத விடயங்களை அல்லாஹ் மீது இட்டு கட்டுவதைத்தான் அல்லாஹ் எமக்கு தடுத்திருக்கின்றான் என்று கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இந்த மேற்கூறிய ஐந்து விடயங்களை நாம் எடுத்துக்கொண்டால் இது அல்லாஹ்வுக்கு மாத்திரமே சொந்தமான விடயங்கள். இதிலே மனிதனுக்கு எந்தவித சமரச பேச்சுக்கும் இடம் கிடையாது என்பதை தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வானவர்கள் அல்லாஹ்வுடைய முடிவுகளை பற்றி வானத்திலே கதைத்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு வானவர் இன்னும் ஒரு வானவரிடத்திலே உலகத்தில் நடக்க இருக்கின்ற அல்லாஹ்வால் முடிவாக்கப்பட்ட விடயங்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். இவைகளை செவிதாழ்த்தி அவைகளை ரகசியமாக ஒத்து கேட்டு ஷைத்தான் அவனுடைய உதவியாளர்களுக்கு கொடுப்பதற்காக அவன் வானத்துக்கு ஏறுவான். வானங்களிலே ஏறி செய்திகளை களவான முறையிலே அதனை கேட்டு அவனுடைய உதவியாளர்களுக்கு காதுகளிலே ஊதுவான். அப்போது ஊதப்பட்ட அந்த மனிதர்கள் பிறருக்கு சில செய்திகளை கூறுவார்கள். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஷைத்தான்களுடைய காது கெட்டாமல் தடுத்து வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்திலிருந்து ஷைத்தான் இந்த செய்திகளை கேட்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றான் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகின்றான். நாங்கள் வானங்களை தொட்டு பார்த்தோம், அங்கே வலிமையான பாதுகாப்பாளர்கள் தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு காவல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பல இடங்களிலே அமர்ந்திருப்போம், அந்த வானவர்கள் எதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கேட்டு. ஆனால் யாரெல்லாம் கேட்க முற்படுகிறார்களோ அவர்கள் அந்த பாதுகாவலர்களிடத்திலிருந்து தீப்பந்தங்கள் நெருப்பின் மூலமாகத்தான் அந்த தண்டனையாக பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் பேசக்கூடிய அந்த விடயம் உலகத்தில் உள்ளவர்களுக்கு நன்மையான விடயமா அல்லது தீங்கான விடயமா என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய காதுக்கு எட்டிய செய்திகளை அந்த ஷைத்தான்கள் அந்த மனிதர்களுக்கு காதிலே ஊதி விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மறைமுகமான அறிவு எனக்கு தெரியும் என்று வாதிடுவது, மறைமுகமான அறிவை மக்களுக்கு மத்தியிலே விற்பனை செய்து சந்தைப்படுத்தி அவர்களுடைய புத்தியை மலங்கடிக்க செய்வது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த செய்திகளை ஷைத்தான் மூலமாக இறக்குவது என்பது ஒரு முடியாத காரியம், ஷைத்தானுக்கு பொருத்தமில்லாத ஒரு விடயம். அதற்கு அவன் சக்தி பெறவும் மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக அவருடைய செய்தியை கேட்பதை விட்டும் அல்லாஹ் திரையிட்டிருக்கின்றான். எனவே வானவர்கள் பேசக்கூடிய அந்த தெளிவான ரகசியங்களை எல்லாம் ஷைத்தான்கள் முழுமையாக கேட்க மாட்டார்கள். கேட்டது பாதி, கேட்காதது பாதி போன்ற செய்திகளை கேட்டுத்தான் மனிதர்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் திரையிட்டிருக்கின்றான். அந்த திரையை தாண்டி முழுமையாக மறைமுகமான செய்திகளை கேட்டு ஒருபோதும் மக்களை ஏமாற்ற முடியாது என்ற செய்தியை இந்த குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நட்சத்திரங்களை பற்றி கூறுகின்ற போது, உலக வானத்தை அலங்கரிப்பதற்காக நாம் நட்சத்திரங்கள் ஊடாக அலங்கரித்திருக்கின்றோம். இது கட்டுக்கடங்காத ஷைத்தான்களை பாதுகாப்பதற்காகவும், யாரெல்லாம் இந்த செய்திகளை கேட்டு மக்களை குழப்ப வேண்டும் என்று இருக்கின்ற அந்த அத்துமீறியவர்களுக்கு தண்டனையாகவும் இதனை ஆக்கி வைத்திருக்கின்றோம். பல பகுதிகளிலிருந்தும் இந்த நட்சத்திர ஏவுகணைகள் அந்த ஷைத்தான்களுக்கு ஏவிவிடப்படும். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருக்கின்றது. சிலர்கள் சில விடயங்களுடைய காது கெட்டிவிடும். அது கேட்டது பாதி, கேட்காதது பாதி, எது உண்மை எது பொய் என்று தெரியாமல் இதனை அவர்கள் மக்களுடைய உள்ளங்களிலே ஊதி விடுவார்கள். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு அடியானுடைய உள்ளத்திலே ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய திருக்கலாமை நம்புகின்றான், இன்னும் ஒரு மனிதன் இந்த சாஸ்திரம் சொல்லக்கூடியவர்கள், குறி சொல்லக்கூடியவர்கள், ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களுடைய செய்தியையும் நம்புகின்றான். இரண்டையும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதன் நம்ப முடியாது. குர்ஆனை நம்பினால் அதனை ஒட்டுமொத்தமாக மறக்க வேண்டும், அதனை நம்பினால் குர்ஆனை மறக்க வேண்டும். எனவே ஈமான் என்பது அனாவசியமான பாவகரமான விடயங்களுக்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டாது என்பதை இது நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஜோசியம் பார்க்கக்கூடியவர்கள், குறி பார்க்கக்கூடியவர்கள், சாஸ்திரம் சொல்லக்கூடியவர்கள், மறைமுகமான அறிவு எங்களுக்கு தெரியும் என்று வாதிடக்கூடியவர்களுடைய அட்டகாசம் உண்மையிலேயே மனிதர்களுக்கு பெரிய சோதனையாக இருக்கின்றது. அவர்களுடைய ஈமானை தக்க வைத்துக் கொள்வதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை பற்றி பல இடங்களிலே நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இந்த சூனியக்காரர்கள் மூலமாக ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களாக எத்தனையோ மனிதர்கள் துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தனது அறிவை அடகு வைக்கின்றார்கள். தனது நியமமான அந்த ஈமானை அடகு வைக்கக்கூடிய ஒரு சோதனையான நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதற்கு அடிமையாக்கப்படுபவர்கள் யார் என்றால் ஈமானிலே கோளாறுள்ளவர்கள், ஈமானிலே உறுதியற்றவர்கள் தான் மாட்டிக்கொள்வார்கள். இந்த மனிதர்களை பிடித்து ஷைத்தான் அவர்களை கேவலமாக கருதி அவருடைய புத்தியை அவனுக்கு சொந்தமாக ஆக்கி இவன் சொல்வதனூடாக அவனை ஆட்டக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். இவ்வாறு மாறிவிட்டால் சந்தோஷமான நிலை வந்தாலும் சாஸ்திரம் பார்க்க வேண்டும், கவலையான நிலை வந்தாலும் சாஸ்திரம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிலை அந்த மனிதனுக்கு ஏற்படுத்தப்பட்டு விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதன் காரணமாக அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா கருமங்களையும் நம்பி, எல்லா விடயங்களையும் நம்பி வாழ்க்கையிலே எத்தனையோ விடயங்களை மனிதர்கள் வாழ்விலே மாற்றக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவன் ஒரு மனிதன் இந்த குறி சொல்லக்கூடியவர்கள், ஜோசியம் சொல்லக்கூடியவர்கள், சாஸ்திர காரணத்திலே வந்து அவன் சொல்லக்கூடியதை அவ்வாறே நம்பிவிட்டான் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அல் குர்ஆனை மறுத்தவனாக அவன் கருதப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போன்றுதான் மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சகுனம் பார்க்கக்கூடியவர்கள், இந்த சகுனத்தை பார்த்து கொடுப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று குறி பார்ப்பவர்கள், குறி சொல்லக்கூடியவர்கள், சூனியம் செய்யக்கூடியவர்கள், சூனியம் செய்யுமாறு வேண்டக்கூடியவர்கள், இவ்வாறான கீழ்த்தரமான விடயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இவைகளெல்லாம் ஷைத்தானுடைய வழிகாட்டுதலால், ஷைத்தானுடைய தூண்டுதலால் ஏற்படக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஷைத்தானை பொறுத்தவரையிலே அவன் சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்கள் என்னவென்றால் பொய், இட்டு கட்டுதல், அநாகரிகமான விடயங்களைத்தான் ஷைத்தான் அவன் மக்கள் மத்தியிலே பரப்புவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, ஷைத்தான் எவர் மீது இறங்குகின்றான் என்று உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கூறிவிட்டு கூறுகின்றான், தனஸ்ஸலு அலா குல்லி அஃபாக்கின் அசீம். பாவங்கள் செய்யக்கூடிய, பொய் சொல்லக்கூடிய இவர்களுக்குத்தான் ஷைத்தான் இறங்குவான். அவர்களுடைய காதுகளிலே பல செய்திகளை ஊதுவான். இதன் காரணமாக அவர்கள் பொய்யர்களாகவே அவர்கள் மாறிவிடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த செய்தியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, யா ரசூலல்லாஹ், இந்த சாஸ்திரம் சொல்லக்கூடியவர்கள் என்ன என்று அவர்களை பற்றி கேட்டபோது அவர்களிடத்திலே ஒன்றுமே இல்லை என்று நபி அவர்கள் சர்வசாதாரணமாக கூறிவிட்டார்கள். இப்போது அந்த மனிதர்கள் கேட்கின்றார்கள் நபி அவர்களிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் சொல்லக்கூடிய சில செய்தி சில வேளை உண்மையாக இருக்கின்றதே என்று கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வானவர்கள் அல்லாஹ்வுடைய செய்திகள் முடிவெடுக்கப்பட்ட விடயங்களை எடுத்து வந்து அந்த மேகத்திலே வைத்து பேசுகின்ற போது, அல்லாஹ் முடிவாக்கிய விடயங்களை கதைத்துக் கொள்கின்ற போது, இவைகளை கேட்டுவிட்டு இந்த ஷைத்தான்கள் மனிதர்களுடைய காதுகளிலே, இந்த ஜோசியம் சொல்லக்கூடியவர்களுடைய காதுகளிலே ஊதி விடுவார்கள்.
சில வேளை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் உண்மையாக இருக்கும், அதனுடன் 100 பொய்களை கலந்து அவர்களை ஒட்டுமொத்தமாக அடிமையாக்கி விடுவார்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இரண்டு செய்தி உண்மையாக இருக்கும், அடுத்த 98% பொய்யாகத்தான் இருக்கும் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதனூடாக நாம் விளங்க வேண்டிய விடயம், மறைமுகமான விடயத்தை யார் சொன்னாலும் அது அல்லாஹ்வுக்கு உரித்தான விடயம், யாருக்கும் உரிமை கிடையாது, யாருக்கும் சொல்ல முடியாது என்ற உறுதியான ஈமானுடன் இருப்போம் என்றால் இந்த ஜோசியம் பார்த்தல், குறிபார்த்தல் போன்ற கீழ்த்தரமான விடயங்களிலே ஈடுபடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே இவ்வாறான நிகழ்வுகள் உலகத்திலே நடப்பது என்பது நமக்கு ஒரு பெரிய சோதனையாக, குழப்பமாக இருக்கின்றது. சொல்வதெல்லாம் உண்மை, சொல்வதெல்லாம் நடக்கின்றது என்ற ஒரு நிலை வந்து அந்த ஜோசியத்தை நம்பிவிட்டால் நாம் எதனை கூறினாலும் கட்டுக்கடங்காமல் அவர்களிடத்திலே சென்று அனைத்து விடயங்களையும் கேட்கக்கூடியவர்களாக மனிதர்கள் மாறிவிடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யாரெல்லாம் இந்த மறைமுகமான அறிவு அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமான விடயத்தை எனக்கு தெரியும் என்று வாதிடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்கள், அல்லாஹ்வுடைய விடயத்திலே சமரசம் செய்து விட்டார்கள், அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்கள் மறுத்து விட்டார்கள். எனவே இவ்வாறானவர்கள் மார்க்கத்தை விட்டும் தூரமாகி ஷைத்தானுடைய வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஷைத்தானை பொறுத்தவரையிலே அவருடைய நண்பர்கள், அவருடைய கூட்டாளிகளுக்கு தர்க்கிக்குமாறு தூண்டிக் கொண்டே இருப்பான், தேவையற்ற விடயங்களை உளறுமாறு கூறிக்கொண்டே இருப்பான். யாரெல்லாம் ஷைத்தானுடைய அந்த வழிமுறைகளை கேட்டு ஏமாற்றம் அடைந்து அவனுக்கு அடிமையாகி விடுகின்றார்களோ அவர்கள் இணை வைத்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. எனவே நமது மார்க்கத்தை நாம் உறுதியாக பற்றி பிடிப்போம். நமது இஸ்லாமிய அடிப்படை கோட்பாட்டை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்வோம். இஸ்லாம் என்பது பகலும் இரவும் எவ்வாறு தெளிவாக இருக்கின்றதோ அவ்வாறு அனைத்து விடயங்களும் தெளிவாக இருக்கின்றது. எனவே மறைமுகமான அறிவு என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமான விடயம். இவைகளை யாரெல்லாம் கூறி ஜோசியம் பார்த்தல், குறி பார்த்தல், சாஸ்திரம் சொல்லுதல், சூனியம் செய்தல், எவைகளெல்லாம் மறைமுகமான அறிவு எனக்கு தெரியும் என்று உணர்த்துகின்றதோ இவைகள் அனைத்தும் பொய்யான விடயம். இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும் என்று அறிந்து இவ்வாறான பாவகரமான கீழ்த்தரமான செயல்களை விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி, மறைமுகமான அறிவு உனக்கேதான் சொந்தமானது என்ற அந்த உறுதியான ஈமானுடன் அறிவுடன் இருந்து உலகத்திலே மரணிக்கின்ற போது அந்த ஈமானுடன் மரணித்து நாளைய மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.